வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 157. ஞானமும் அரசியலும். அகண்ட நிலையில் தனது இயக்கம் கண்டு அறிவு நிலையில் உள்ள மயக்கம் நீங்கி அகண்ட நிலையில் அறிவு நிலைத்து வாழ்வில் ஐம்புலன்களை கருத்துடன் இயக்கி அகண்ட நிலையை கண்ட நிலை மறக்கா அறிவு நிலையில் என்றும் வாழ்வதற்கே அகண்ட நிலையில் வகுத்த திட்டம் ஈது. அகில உலக பொது கூட்டாட்சி சட்டம். இந்த அற்புதமான உலக சமாதான திட்டம் ஆசான் அருட்தந்தை அவர்களது விரிந்த அறிவு நிலையில் உதித்தது. அருட்தந்தை சொல்கிறார்கள், நான் என்னுடைய மனதை எல்லா விதமான குறுகிய பற்றுகளிலிருந்தும் விடுவித்து கொண்டு அகண்டாகாரமான அந்த இறைநிலையோடு இயற்கையோடு இணைத்து கொண்ட பொழுது என் அறிவில் உதித்ததுதான் இந்த திட்டம். நான் என் புலன்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு அயரா விழிப்பு நிலையில் வாழ்ந்து அறிவை விரித்து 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 இயற்கையோடு இயற்கையாக இணைந்து நின்று ஆராய்ச்சி செய்ததன் பயன்தான் இந்த திட்டம். எனவே அறிவின் மயக்க நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த திட்டம் இன்றைக்கு பொருந்தாததாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் யார் ஒருவர் தன் அறிவை விரித்து நிலைத்து நின்று சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த திட்டம் மட்டுமே மனிதர் வாழ்வில் நிலைத்த அமைதியை கொண்டு வர முடியும் என்பது விளங்கும். ஏனெனில் இந்த குறுகிய நோக்கத்தில் பாசம், பந்தம், இந்த கற்பனை மயக்கமெல்லாம் நீங்கி நான் எங்குமே நிறைந்தவன், எல்லாமாயிருப்பவன் என்ற அகண்டாகார ஞாபகத்தில் அறிவு நிலைத்து நிற்கும் பொழுதுதான் அந்த ஞானத்தின் உச்சத்தில்தான் நிர்வாகம் என்கின்ற அரசியல் புரிய வரும். அப்படிப்பட்ட அறிவு நிலையில் மனிதர்கள் வாழ்வதற்காக வகுத்த திட்டம் இது. உலகம் முழுமைக்கும் பொதுவான ஒரு கூட்டு ஆட்சி திட்டம். அறிவில் உயர உயர இந்த திட்டத்தினுடைய மேன்மை நம் ஒவ்வொருவருக்கும் புரிய வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.